வணக்கம். 2025ல நடந்த சில முக்கியமான உலகளாவிய விமான விபத்துகள் பத்தி நீங்க கொடுத்த தகவல்களை வச்சு நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, என்ன நடந்தது, அதோட தாக்கம் என்ன, முக்கியமா இது நமக்கு ஏன் முக்கியம்னு பார்க்கலாம்.
முதல்ல ரொம்ப அதிர்ச்சி கொடுத்த அந்த அகமதாபாத் ஏர் இந்தியா போயிங் 787 விபத்துல இருந்து ஆரம்பிக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா. ஜூன் 12, 2025 அகமதாபாத்ல இருந்து லண்டன் கிளம்பின கொஞ்ச நேரத்திலேயே அந்த ட்ரீம் லைனர், அதாவது AI 171 விமானம் விபத்துக்குள்ளாயிருக்கு.
ஆமா, சுமார் 625 அடி உயரத்திலிருந்து விழுந்து அங்க மெகானி நகர்ல இருக்கிற பிஜே மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டல் மேல மோதி இருக்கு.
அதுல மொத்தம் 242 பேர், 230 பயணிகள், 12 விமான சிப்பந்திகள்.
ரொம்ப சோகமான விஷயம் என்னன்னா, விமானத்துல அந்த 241 பேர் இறந்துட்டாங்க. அது மட்டும் இல்ல, தரையில கூட ஒரு 30-38 பேர் வரைக்கும்.
ஆமா, தரையில இருந்தவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 60க்கும் மேல காயம்னு சொல்றாங்க.
ஆனா ஆச்சரியமா ஒரே ஒருத்தர் மட்டும், விஸ்வாஷ்குமார் ரமேஷ்னு ஒரு பிரிட்டிஷ் இந்தியர் காயத்தோட தப்பிச்சிருக்காரு. எக்ஸிட் பக்கத்துல உட்கார்ந்திருந்தாருன்னு தகவல்.
இது ஏன் உலக லெவல்ல இவ்ளோ பெரிய செய்தினா, இதுதான் போயிங் 787 ட்ரீம் லைனர் சந்திக்கிற முதல் உயிரிழப்பு விபத்து.
ஓ, அப்படியா? முதல் விபத்தா இது?
ஆமா, உயிரிழப்போட நடந்த முதல் விபத்து. இந்த ட்ரீம் லைனர் ரொம்ப நவீனமானது, பாதுகாப்பானதுன்னு பேரு. அப்படி இருக்கும்போதே இப்படி நடந்தது பெரிய அதிர்ச்சி.
இதோட உடனடி தாக்கம் எப்படி இருந்துச்சு?
உடனடியாவே பாத்தீங்கன்னா போயிங் கம்பெனியோட பங்கு மார்க்கெட் மதிப்பு சுமார் 6% குறைஞ்சது. ஏர் இந்தியா கூட அவங்களோட மத்த 787 விமானங்களோட சேவைய கொஞ்ச காலத்துக்கு நிறுத்துனாங்க.
சரி, விசாரணை எப்படி போயிட்டு இருக்கு? என்ன காரணமா இருக்கலாம்னு நினைக்கிறாங்க? என்ஜின் பிரச்சனையா இல்ல லேண்டிங் கியர்லையா?
அதுதான் இப்ப முக்கியமான கேள்வி. அமெரிக்காவோட NTSB, இந்தியாவோட DGCA, அப்புறம் போயிங் நிறுவனம் எல்லாரும் சேர்ந்து விசாரிக்கிறாங்க. என்ஜின் கோளாறு, இறக்கை இல்ல, லேண்டிங் கியர் பிரச்சனை, இல்லைன்னா ஏதாவது பறவை மோதி இருக்கலாம்னு பல கோணங்கள்ல பாக்குறாங்க. கருப்பு பெட்டிகள் கிடைச்சிடுச்சு.
ஓ, ரெண்டுமே கிடைச்சிருச்சா?
ஆமா, ரெண்டுமே கிடைச்சிருக்கு. அத ஆய்வு செஞ்சாதான் என்ன நடந்ததுன்னு உறுதியா சொல்ல முடியும். ஆனா இவ்ளோ நவீன விமானத்துல இப்படி நடந்தது ஒரு கேள்விக்குறிதான்.
நிச்சயமா. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே வருஷம் 2025ல வேற சில முக்கியமான விபத்துகளும் நடந்திருக்கு. உங்க குறிப்புகள்ல தெற்கு சூடான்ல நடந்த பீஸ்கிராஃப்ட் 1900D விபத்து பத்தியும் இருக்கு.
ஆமா, அது ஜனவரி 29, 2025. ரூப்கோனா கவுண்டிலிருந்து ஜூபாவுக்கு போற ஒரு வாடகை விமானம் ஒரு எண்ணெய் கம்பெனி ஊழியர்களுக்காக வாடகைக்கு எடுத்தது.
இதுல என்ன ஆச்சு?
இது பீஸ்கிராஃப்ட் 1900D ரக விமானம். இதுல போன 21 பேர்ல 20 பேர் எண்ணெய் தொழிலாளர்கள். அவங்க இறந்துட்டாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் பலத்த காயத்தோட தப்பிச்சிருக்காரு.
இது ஒரு பெரிய சர்வதேச விமானம் இல்லனாலும் இதோட முக்கியத்துவம் என்னன்னு பாக்குறீங்க?
இத நாம கொஞ்சம் பெரிய படத்தோட பார்க்கமா. இது வளரும் நாடுகள்ல, குறிப்பா இந்த மாதிரி சவாலான பகுதிகள்ல இருக்கிற வாடகை விமான சேவைகளோட பாதுகாப்பு பத்தின கவலைகளை மறுபடியும் கொண்டு வருது.
சரி.
ஆரம்பகட்ட தகவல் இயந்திர கோளாறுன்னு சொன்னாலும் இந்த மாதிரி இடங்கள்ல விமான பராமரிப்பு, பைலட் பயிற்சி, அரசாங்க கண்காணிப்பு இதெல்லாம் எப்படி இருக்குன்ற கேள்வியும் எழுப்புது.
உண்மைதான். அப்போ ஒரு பக்கம் அதிநவீன 7087, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி ஒரு சிறிய வாடகை விமானம். உங்க குறிப்புகள்ல மூணாவதா ஒரு விபத்து இருக்கு. அமெரிக்கால சாண்டியாகோல நடந்த செஸ்னா சிட்டேஷன் விபத்து.
ஆமா, மே 22, 2025ல இது ஒரு செஸ்னா சிட்டேஷன் 2, செஸ்னா 550, ஒரு பிரைவேட் ஜெட்.
ஓ, பிரைவேட் ஜெட்டா?
ஆமா, இது சாண்டியாகோல ஒரு குடியிருப்பு பகுதியில விழுந்து தீப்பிடிச்சிருக்கு. இதுல விமானத்துல இருந்த 6 பேருமே இறந்துட்டாங்க. தரையில 8 பேருக்கு காயம்.
இதுவும் மக்கள் வாழ்ற இடத்துல விழுந்திருக்கு.
கரெக்ட். இது இந்த மாதிரி சிறிய ரக விமானங்கள் கூட மக்கள் வாழ்ற இடங்களுக்கு எவ்ளோ பக்கத்துல பறக்குது, அதனால என்ன ஆபத்து இருக்குன்னு காட்டுது. NTSB, FAA ரெண்டு பேருமே இதையும் விசாரிக்கிறாங்க. இந்த ஜெனரல் ஏவியேஷன் சொல்லுவோம்ல, அதோட பாதுகாப்பு குறிப்பா நகரங்களுக்கு பக்கத்துல அது ஒரு தனி கவனத்துக்குரிய விஷயமா இருக்கு.
அப்படியானா இந்த மூணு வெவ்வேறு விபத்துகளையும், ஒரு பெரிய சர்வதேச போயிங், ஒரு பிராந்திய வாடகை ஃபீஸ் கிராஃப்ட், ஒரு தனியார் செஸ்னா ஜெட், இதெல்லாம் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது நமக்கு என்ன தெரிய வருது? இந்த தகவல்கள்ல இருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன?
இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஒவ்வொரு விபத்தும் விமான பாதுகாப்போட ஒவ்வொரு பரிமாணத்தை நமக்கு காட்டுது. அகமதாபாத் விபத்து அதிநவீன தொழில்நுட்பம் கூட சில சமயம் தோல்வி அடையலாம்னு, அதோட தாக்கம் உலகளாவியதா இருக்கும்னு காட்டுது. தெற்கு சூடான் விபத்து சிறிய பகுதிகள்ல வாடகை விமானங்களோட பாதுகாப்புல இன்னும் தீர்க்கப்படாத சவால்கள் இருக்குன்னு ஞாபகப்படுத்துது. சாண்டியாகோ விபத்து சிறிய விமானங்கள்னால கூட நகரங்களுக்கு ஆபத்து வரலாம்னு காட்டுது. இவையெல்லாம் வெறும் நம்பர்ஸ் இல்ல, புள்ளி விவரங்கள் இல்ல. நீங்க பார்க்கணும், இதுக்கு பின்னால மனித உயிர்களோட இழப்பு இருக்கு. இதெல்லாம் கண்டிப்பா விமான பாதுகாப்பு பத்தின நம்ம பார்வையும் எதிர்கால விதிமுறைகளையும் பாதிக்கும்.
நிச்சயமா. 2025 நடந்த இந்த சோகமான சம்பவங்கள் பத்தின நம்ம இன்றைய அலசலை இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க கொடுத்த தகவல்கள் பல கோணங்கள்ல யோசிக்க வச்சது.
கண்டிப்பா. உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை மட்டும் சொல்றேன். இந்த விபத்துகளுக்கு உடனடி காரணத்தை கண்டுபிடிக்கிறது ஒரு பக்கம் முக்கியம்தான். ஆனா இந்த மூணு நிகழ்வுகளும், அதாவது தொழில்நுட்பம், பிராந்திய சவால்கள், நகரங்களுக்கு பக்கத்துல நடக்கிற விமான போக்குவரத்து, இது எல்லாம் சேர்ந்து எதிர்காலத்துல விமானங்களோட வடிவமைப்பு, விமான போக்குவரத்துக்கான விதிகள், ஏன் ஏர்போர்ட் பக்கத்துல நகரங்களை எப்படி பிளான் பண்றோன்றது வரைக்கும் எப்படிப்பட்ட மாற்றங்களை கொண்டு வரலாம், விமான பாதுகாப்புக்கும் நம்ம அன்றாட வாழ்க்கைக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு நீங்க தொடர்ந்து யோசிச்சு பார்க்கலாம்.